Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, சூப்பரான ஒரு புளிக்குழம்பு பத்தே நிமிஷத்தில் செஞ்சுக்கலாம். வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு இது மாதிரி இந்தந்த சைஸில் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டேங்க. ஒரு மூணு ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா ஒரு ஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இன்னுமே கொஞ்சம் செவக்கட்டும் நல்லா. இந்த கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகணும், ஆனால் கரியாமல் பார்த்துக்கணும். பாருங்கள், நல்லா தெரியுதுல்ல, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், நூறு கிராம் அளவு பூண்டு உரித்து இடித்து சேர்த்துக்கிறேன் முழுசு அப்படியே நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி இடித்து சேர்க்கும் போது குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். அந்த முழு வெங்காயமாக போடாமல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியும் இப்படி இடித்து சேர்க்கும் போது அதுக்குள்ளே அந்த எசன்ஸ் எல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. நல்லா பொன்னிறமாக ஆகுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து நம்ம தனியாக வதக்கி போடுறோம்னா வதக்கி போடலாம். இல்லை இதுக்கு தக்காளி வதங்கினதுக்கு பிறகு நம்ம வெண்டைக்காய் போட்டு வதக்கணும்னா அந்த குழம்புலேயே நல்ல எசன்ஸு சேர்ந்துருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், குழையாமலும் இருக்கும். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வெண்டைக்காய் வதங்கட்டும். நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு வெண்டைக்காய். அப்புறம் குழம்புல வெந்துக்கும். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் ஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு மூணு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம புளிக்குழம்பு மீன் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அதையே சேர்த்துக்கலாம். இது வீட்டிலேயே அரைச்சது. அப்படி இல்லாட்டி நம்ம வறுத்தும் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். மிளகாய், மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சிக்கலாம். அதுவும் இல்லாட்டியும் ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள், மூணு ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. மசாலா சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கியங்க. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சிக்கலாங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியாகவே எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்படி செய்யும்போது வெண்டைக்காயெல்லாம் உடையாது, நல்லா முழு முழு வெண்டைக்காவே இருக்கும். கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். புளிக்குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக தான் இருக்கும். இது பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதில் மஞ்சள், மல்லி, மிளகாய், சோம்பு, சீரகம், பருப்பு எல்லாம் இருக்கிறதுனால நான் தனித்தனியாக எதுவும் போடலை. கொஞ்சம் கூடுதல் காரத்துக்கு மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி ஆடையே விழுந்துருச்சு. அந்தளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. வெண்டைக்காயெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்குறோம், பத்தாத்து இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க உப்பு, காரம், புளிப்பெல்லாம். இப்போது ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் தேங்காய் பால் கூட புழிஞ்சு ஊற்றிக்கலாம். கூடவே பாருங்கள் சின்ன துண்டு வெல்லம் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், சூப்பராக ரெடியாச்சு. நம்ம ஒரு ஸ்பூனு மேலால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது சாப்பாட்டில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு போட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடியாச்சுங்க. நல்ல மீன் குழம்பு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வீடே மணக்கிற வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடியாச்சுங்க. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.